வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் கன்னி ராசி ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025. கன்னி ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியால் எத்தகையான சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். கன்னி ராசி புதன் பகவான் ஆட்சி பெற்று உச்சமும் பெற்று மூல திரிகோணம் பெறுகின்ற ஒரே ஒரு மிகவும் சிறப்பான ராசி தான் கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி என்பது இதனால் வரையில் கடந்த 3 வருடங்களாக ராகு கேதுக்கள் உங்களுக்கு பல வகையான பிரச்சனைகளையும் தொழிலில் பின்னடைவும் வருமான குறைவும் கொடுத்து வந்த 2 கிரகங்கள். நல்லா கவனிக்கணும். ராகு கேதுவால் தான் இந்த பிரச்சனை. சனி பகவான் குரு பகவான் உங்களுக்கு நல்லதை செய்து வந்தார்கள். இந்த 2025 குரு பகவானும் பாதகம், சனி பகவானும் பாதகம். ஆனால் ராகு கேதுக்கள் உங்களுக்கு சாதகமான நிலையில்தான் இருக்கிறார்கள். எப்பவுமே ஜோதிடத்தில் 3 வகையான பலன்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டே இருக்கும். வெறும் ராசி பலனை மட்டும் பார்த்துவிட்டு நமக்கு அப்படி நடக்க போகுது, நமக்கு இப்படி நடக்க போகிறதுன்னு பயம் இருக்கக்கூடாது. முதலில் கெடு பலன்கள் தான் நடக்குமா அல்லது நற்பலன்கள் நடக்குமா என்பதை முடிவு செய்ய வேண்டியதே சொந்த ஜாதகம்தான். சொந்த ஜாதகத்தில் அமர்ந்த கிரகங்கள், அந்த அமர்ந்த கிரகங்கள் நடத்தக்கூடிய தசாதான் முதலில் உங்களுக்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா என்பதை பெரிய முடிவு எடுக்க வேண்டியது அந்த தசா தான்.
அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு அந்த தசா பகையா, நட்பா, நீசமா, ஆட்சி, உச்சம், கேந்திரம், திரிகோணம், நட்பு, சமம், இவ்வளவு இருக்கு ஒரு ராசியில். வெறுமனே கன்னி ராசிக்காரர்களுக்கு கெட்டது தான் நடக்க போகுதுன்னு சொல்லும்போது நல்லது நடந்து கொண்டு இருக்கும். நல்லது தான் நடக்க போகுதுன்னு சொல்லும்போது கெட்டது நடந்து கொண்டிருக்கும். இது ஜோதிடர்கள் மீதும் ஜோதிடத்தை கற்று பலனாக சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் மீதும் குற்றங்களும் குறைகளும் சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. ராகு கேது பெயர்ச்சி ஆகிறாங்க. இதனால் வரையில் ஜென்ம ராசியில் இருந்து படாத பாடுபடுத்திய கேது பகவான் 12ஆம் ராசிக்கு போயிட்டார். இதனால் வரையில் 7ஆம் இடத்தில் இருந்த ராகு பகவான், உறவு சிக்கல்களை தந்து வந்த ராகு பகவான், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாமல் செய்து வந்த ராகு பகவான், உடல் நலத்திலும் சரி வருமானத்திலும் தடைகளை தந்து வந்த ராகு பகவான் மாறுபட்டு நற்பலன்களை செய்ய போகிறார். இப்போ ராகு பகவான் நற்பலன்களை செய்கின்ற இந்த காலகட்டத்தில் கேது பகவான் நற்பலன்களை தருவதற்கு தயாராக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் சனி பகவான் பாதகம், குரு பகவான் பாதகம். இரண்டு கிரகங்கள் சாதகமாகவும் இரண்டு கிரகங்கள் பாதகமாகவும் இருப்பது என்பது உங்களுக்கு நல்லதுதான். ஆனால் கிரகங்களுடைய குண நலன்களை எப்பவுமே ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். சனி பகவானா கண்டக சனியாக வந்திருக்கிறார். கண்டக சனி என்பது உடனே பாதிப்பை தந்து விடுமா? தராது. ஏன் தராதுன்னு கேட்டிங்கனாக்கா, கண்டகம் என்பது இரண்டு கைகளையும் ஒருவருடைய கழுத்தை பிடித்து இறுக்குவது போல், அவர்களை மூச்சு திணற வைப்பது போல் மெல்ல மெல்ல செயல்படுவார் சனி பகவான். புதனின் ராசிகளுக்குத்தான் சனி பகவான் நட்பு கிரகமாச்சே. எங்களுடைய சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்று நல்ல நிலையில் தானே இருக்கிறார், அவரா இப்படி ஒரு பாதகத்தை செய்து விடுவார்னு கேட்டீங்கன்னாக்கா, சொந்த ஜாதகத்தில் அமர்ந்த கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள் வேற, இது கோச்சாரம்.
கோச்சாரம் என்றால் கிரகங்கள் எந்தெந்த ராசிகளில் மாறி அமருகிறதோ அந்த ராசிகளுக்கு தக்கவாறு பலன்களை தசாவையும் முன்வைத்து அவர்கள் பலன்களை கொடுக்காமல் போக மாட்டார்கள். இது உங்களுக்கு மட்டுமல்ல, 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த நிலையில்தான் செயல்படும். கண்டக சனி என்றது 7ஆம் இடத்தில் சனி பகவான் அமருவது. 7ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து அவருக்கு 3 பார்வை இருக்கும் இல்லையா? ராசிக்கு 3ஆம் பார்வை, ராசிக்கு 7ஆம் பார்வை, ராசிக்கு 10ஆம் பார்வை. இதை அவர் எப்படியெல்லாம் பொறுமையாக செயல்பட்டு உங்களை பிரச்சனைகளில் மாட்டி வைப்பார் என்பதை உணர்த்துவதற்குத்தான் இதை சொல்லுவது. ஒருவேளை சாஸ்திரத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் நான் கடுமையாக உழைச்சி வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்குண்டான வழி எனக்கு தெரியுன்ற தன்னம்பிக்கையுடன் இருக்கின்ற கன்னி ராசிக்காரர்களுக்கு பெருசாக பாதகம் இருக்காது. சாஸ்திரத்தை சம்பிரதாயத்தை முழுமையாக நம்புகிறவர்களுக்கு சிறு தவறு கூட பெரிதளவு பாதகத்தை தந்துவிடும் என்று நம்பிக்கையுடன் இருப்பவர்களுக்கு இந்த பதிவு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையை செய்யும். கெடுதல்களை தடுத்து விட்டாலே, கெட்ட பலன்கள் வராமல் தடுத்து விட்டாவே, இல்லை கெட்ட வழியில் போகாமல் நீங்கள் உங்களுக்கு கட்டுப்பாடை எடுத்துக்கொண்டாலே நன்மைதான். கண்டக சனி என்பது தவறான பாதை, தவறான நட்பு, தவறான சேர்க்கை, தவறான முடிவு. தவறு தப்பு என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் மெல்ல மெல்ல தான் செய்வார். சனி பகவான் மெல்லமாக சுற்றுகின்ற ஒரு கிரகம். சனி பகவான் நீங்கள் கண்டக சனியில் உங்களை தவறுகளை செய்ய வைத்துவிட்டு அஷ்டம சனியில் அகப்பட்டு கொள்ள வைப்பார். கண்டக சனியில் உங்களுக்கு தைரியத்தையும், நம்மளை போய் யார் பார்க்க போகிறாங்க, இந்த தப்பு செய்தால் எங்கேருந்து யாருக்கு தெரிய போகுது, குடும்பத்துக்கு தெரியாமல், வீட்டிற்கு தெரியாமல், நண்பர்களுக்கு தெரியாமல், நீங்கள் செய்கின்ற தொழில் செய்கின்ற வியாபாரம் செய்கின்ற இடத்தில் சில தவறுகளையோ தப்புகளையோ, தப்பு தவறுன்னா அதை எதை வேணாலும் எடுத்துக்கோங்க.
தவறான உறவாக இருக்கலாம், தவறான நட்பாக இருக்கலாம், அளவுக்கு மீறிய உங்களுடைய சக்திக்கு மீறி கடன் வாங்கிறது, அல்லது மற்றவங்களை நம்பி கொடுக்கிறது, யாருக்காவது முன்ஜாமீன் கொடுக்கிறது, யாரையாவது நம்பி பண ஏமாற்றங்களை சந்திப்பது, பொருள் விரயங்களை சந்திப்பது, இப்படி பல வகையும் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படிப்பட்ட பாதகங்களை மெல்ல மெல்ல செய்து கொண்டு வந்து அதற்கு பிறகு அகல பாதாளத்தில் தள்ளி உங்களை மாட்டி கஷ்டப்படுத்துவார். அஷ்டம சனியில் நீங்கள் நஷ்டங்களை சந்திக்காமல் இருக்க வேண்டுமென்றால் இந்த கண்டக சனியில் விழிப்புடன் இருக்கணும். அது என்ன விழிப்புடன் இருக்கணும் என்ற கேள்வி வரும். தவறான பாதையில் போகக்கூடாது, தவறான சேர்க்கை இருக்கக்கூடாது, தவறான நட்பு குடும்பத்திற்கு ஆகாது. நீங்கள் உங்களுடைய வேலை, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய உடல் நலம், உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய தொழிலுன்னு இறை நம்பிக்கையுடன் அடுத்தது வரக்கூடியது படுபாதகமான காலம், மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்கின்ற கட்டுப்பாடுடன் கடுமையாக உழைத்து வந்தால் இந்த கண்டக சனியானா இருக்கட்டும், அஷ்டம சனியானா இருக்கட்டும், ஏழரை சனியானா இருக்கட்டும், அர்த்தஷ்டம சனியானா இருக்கட்டும், கஷ்டங்கள் வரும் போகும், துன்பங்கள் வரும் போகும். ஆனால் தாங்க முடியாத கஷ்டங்களாகவோ துன்பங்களாகவோ மாறுவதற்கு அது நீங்கள் செய்யக்கூடிய செயலாகத்தான் இருக்குமே தவிர, சனி பகவான் கெட்ட இடத்துக்கு வந்தாரா உங்களையே கெட்டது செய்ய வைப்பார். அந்த நேரத்தில் ராகு கேது குரு பகவான் உணர்த்துவார்கள், இல்லை நீ தவறான பாதையில் போகிற. அப்படி யாராவது ஒருவர் வாழ்க்கையில் வாழ்ந்த ஒரு பெரிய மனிதனோ அல்லது ஒரு பெரிய மனிதர்களோ இல்லை நண்பர்களோ அப்பா அம்மாவோ இல்லை கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ யாராவது ஒருத்தர் தப்பான வழியில் போயிட்டு என்ன பண்ண போகிறோம், தவறான பாதையில் போய் என்ன பண்ண போகிறோம் என்பதை உணர்த்துவாங்க. ஆனால் இந்த சனி பகவான் அதையும் கேட்க வைக்காமல் உங்களை நடத்தி கொண்டு செல்வார். சிறிய கவனக்குறைவு கூட பெரிதளவு பாதகத்தை தந்துவிடும். இது கண்டக சனியாக இருக்கும்போது சொல்லிடுறோம். அடுத்தது குரு பகவான். குரு பகவானுக்கு இருப்பதிலேயே மிகவும் பாதகத்தை செய்யக்கூடிய இடம் கேட்டிங்கனாக்கா ஜென்ம ராசியில் இருப்பது. ஜென்ம ராசினா உங்கள் ராசியிலே இருப்பது.
அடுத்தது மூன்றாம் ராசி, நான்காம் ராசி, 6, 8, 10, 12. இப்போது கன்னி ராசியான உங்களுக்கு 10ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். 10ஆம் இடம் என்பது செய்கிற தொழிலில் நீங்கள் நல்லா ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த வேலையை தட்டி பறிக்க ஒரு கூட்டம் உங்கள் மீது போராமை, உங்கள் மீது ஒரு கோபம், வைராக்கியம், இதை வைத்து அந்த வேலையிலேருந்து உங்களை வெளியில் அனுப்புறது எப்படி? இல்லை அந்த வேலையை செய்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த வேலையில் வேலை சுமை அதிகமாக கொடுப்பது, குடும்ப சுமை அதிகமாக மாறுவது, தொழிலில் மந்த நிலை, வியாபாரம் விருத்தி இல்லாத தன்மை, இப்படியெல்லாம் பல வகையிலும் உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்து பொருளாதாரத்தில் பின்னடைவை கொடுத்து குடும்பத்தில் சந்தோஷமில்லாத நிலையை உருவாக்கி வருமானத்திற்காக மற்றொரு வேலையை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ணங்கள் வரும். அப்படி போகக்கூடாது. ஏன் போகக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கும்போது பதவிக்கு ஆபத்துன்னு சும்மா சொல்லியிருக்க மாட்டாங்க நம்மளுடைய முன்னோர்கள். வேலையில் மன நிறைவே இருக்காது, நிம்மதியாக தூங்க முடியாது, நிம்மதியாக சாப்பிட முடியாது, ஆலச்சலும் திருச்சலும் மன உளைச்சலும் தேவையில்லாத குழப்பங்களும் மாறி மாறி வந்து கொண்டு தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது கன்னி ராசியான நீங்கள் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். சரி, குரு பகவான் பாதகத்தை செய்கிறார், சனி பகவானும் பாதகத்தை செய்கிறார். அப்போ ராகு கேதுக்கள் என்ன செய்வாங்க? ராகு பகவான் ராசிக்கு 6இல் இருக்கிறார். ராகு பகவானை பொறுத்த வரையில் உங்களுக்கு பெருசாக பாதகத்தை செய்ய முடியாது. 6ஆம் இடம் என்பது பாவ கிரகங்களுக்கு மிகவும் சிறப்பான இடம், நற்பலன்களை அள்ளி கொடுக்கின்ற இடம். ஆனால் 2 கிரகங்கள் பாதகமாக இருந்து கர்மக்காரகன் சனி பகவான் பாதகம், தர்மக்காரகன் குரு பகவான் பாதகம். குரு பகவான் பொருளாதார உயர்வு, செய்யும் தொழிலில் லாபங்களை கொடுப்பது, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்துவது, திருமணம், வீடு கிரகப்பிரவேசம், வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, புதிய தொழில் செய்வது, புதிய வியாபாரம் தொடங்குவது, இப்படியெல்லாம் சுப காரியங்களை செய்து சந்தோஷம் அடைவதற்குண்டான வழியை காட்டுவது தான் குரு பகவான். அவர் 10இல் இருக்கிறார்.
வாழ்க்கையில் நாம் செய்கின்ற சிறிய தவறுகளை கூட கணக்கிட்டு வாழ்க்கையில் நாம் செய்கின்ற பல வகையான பாவங்களையும் புண்ணியங்களையும் கணக்கிட்டு அதற்கு ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனியாக வரும்போது நீ செய்த தவறுக்கு உண்டான பாவ பலன்களை நீயாகவே அனுபவி என்று செய்து காட்டக்கூடிய சனி பகவான். அதுக்கு தான் அவர் பேர் கருமக்காரகன். கர்மம் என்பது நாம் செய்கின்ற அனைத்து செயல்களுக்கும் ஒரு பலன் இருக்கிறது என்பதை உணர்த்துவது தான் சனி பகவான். அந்த வகையில் இரண்டு கிரகங்கள் பாதகமாக இருக்கும்போதே உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள மிகவும் கவனமாக செயல்பட்டு உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ராகு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கும்போது தன்னம்பிக்கை தளராது. விடாமுயற்சி என்பது வைராக்கியத்துடன் செய்து நீங்கள் வெற்றி பெறணும் என்கின்ற ஆசை இருக்கும். நமக்கு பின்னாடி தான் எல்லாம் தொழிலும் கற்றுக்கிட்டாங்க, அவங்க முன்னேற்ற பாதையில் இருக்காங்க. கன்னிராசியான உங்களுக்கு பின்னடைவு வருவதற்கு என்ன காரணமாக இருக்கும் என்று மனம் சங்கடப்படும். சில நேரங்களில் வெற்றியும் இருக்கும், சில நேரங்களில் வெற்றி பெற்ற காரணம் மட்டும்தான் இருக்குமே தவிர பொருளாதார உயர்வு இருக்காது. குடும்பத்தில் அவ்வப்போது சில பிரச்சனைகள் வரும். தேவையில்லாத உடல் நலத்தில் பாதிப்பு வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் மனசு என்பது உங்களுக்கு ஒரு நிலையில் செயல்படாமல் குழப்பம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும். ஆனால் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு சில உதவிகளை செய்திடுவார். இதுதான் ராகு பகவான். ராகு பகவான் ஒரு மாயை கிரகம். மாயை கிரகம்னா என்ன? அவங்களுக்கு கிரகம் என்று சொல்லக்கூடிய ஒரு, இப்போது குரு பகவானா அவர் ஒரு பெரிய கிரகம்னு சொல்லலாம். சனி பகவானா மந்தக்காரகன், கர்மக்காரகன் சொல்லுவாங்க. சந்திர பகவானா அவர் வெண்மை நிறத்தில் இருக்கிறாருன்னு சொல்லலாம். சூரிய பகவானா இரத்த சிவப்பு நிறத்தில் இருக்கிறாருன்னு சொல்லலாம். செவ்வாய் பகவானா இரத்த நிறமாகவே இருக்கிறார், அந்த கிரகம் அப்படி இருக்குது சிவப்பு நிறத்துன்னு சொல்லலாம். ஆனால் அந்த ராகு கேதுக்களுக்கு கிரகம் என்று சொல்ல எதுவும் கிடையாது. ஆனால் நிழல்.
சூரியன் சந்திரனுடைய நிழலை தான் ராகு கேதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சூரியன் சந்திரனையே விழுங்கக்கூடிய கிரகம், அவர்களுக்கே தோஷங்களை உருவாக்கக்கூடிய ஒரு கிரகம்தான் ராகு கேது. ராகு பகவான் சூரிய பகவானுக்கு பகையாகவும், கேது பகவான் சந்திர பகவானுக்கு பகையாகவும் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் இந்த ரெண்டு கிரகம். சூரியன் சந்திரன் இரண்டுமே ஒளி கிரகம். ஒருவருடைய வாழ்க்கையில் எண்ணற்ற நற்பலன்கள் நடக்க வேண்டுமென்றால் ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் கெட்டு போகக்கூடாது, கெட்ட இடங்களில் அமர்ந்திருக்கக்கூடாது. அப்படி அமர்ந்திருந்தால் வெற்றி பெற மாதிரி இருக்கும், திடீர் தோல்விகளாக மாறிடும். வாழ்க்கை என்பது வழுக்கு மரம் போல ஏற்றமும் இறக்கமும் தோல்வியும் நன்மையும் மாறி மாறி நடந்து கொண்டிருக்கும். அப்படி நடக்குதுன்னா சூரியனோ அல்லது சந்திரனோ அவர்களுடைய ஜாதகத்தில் பாதகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் என்பதை உணரணும். அந்த வகையில் இப்போ கன்னி ராசியான உங்களுக்கு ராகு பகவான் நற்பலன்களை செய்வார். உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையும் தடுத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய மன சஞ்சலத்தையும் போக்கி ஓரளவுக்கு நன்மைகளை செய்து கொண்டு வருவார். அதிகப்படியான நற்பலன்கள் நடக்க வேண்டுமென்றால் குரு பகவான் பெயர்ச்சியாகி 10ஆம் இடத்தில் இருக்கிறார். இந்த 2025ஆம் ஆண்டு அதிவேகமாக அதிசாரம் பெற்று, அதிசாரம்னாக்கா இருக்கின்ற ராசியிலிருந்து மிகவும் வேகமாக அவருடைய இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி பெறுவது தான் அதிசாரம். இது குரு பகவானுக்கு மட்டும்தான் அதிசாரம் நடக்கும், மற்ற கிரகங்களுக்கு நடக்காது. 10ஆம் மாதம் இறுதியில் குரு பகவான் பெயர்ச்சி பெற்று அமரும்போது மிகச் சிறப்பான பலன்களை கட்டாயமாக கன்னி ராசியான உங்களுக்கு தருவார். அதுவரையில் உங்களுக்கு தடங்களாகவோ தடைகளாகவோ வீணான குழப்பமாகவோ இருந்தால் இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பொறுமையுடன் செயல்படுவது, தவறான பாதையில் போகாமல், தவறான நட்புடன் சேராமல், குடும்பத்திற்காகவும் உங்களுடைய உடல் நலத்திற்காகவும் உங்களுடைய தொழில் வியாபாரம் வர்த்தகத்துக்காகவும் கடுமையாக உழைத்து வந்தால் பெரிதளவு பாதகம் இல்லாமல் சாதக பலன்களை பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.